அவர்தான் பசுபதி மேல கம்ப்ளைண்டே கொடுத்தாரு. அந்த கம்ப்ளைண்ட் என்ன ஆச்சுன்னு அவரு ஃபாலோ பண்ணிட்டு வேற இருந்தாரு. அது எப்படி பசுபதி தப்பி போயிருக்க முடியும்னு அவர் போலீஸ் கிட்ட கோவப்பட்டாரு. அதே பசுபதி இங்க வந்தப்போ இவர் என்ன செஞ்சாரு? போலீஸ்க்கு போன் பண்ணி கேட்டாரா? இல்லையே. சந்தோஷமா சம்பந்தம் பேசினாரு. அவ்வளவுதான் இல்ல தாத்தா எனக்கான மரியாதை? நீங்க யார் நம்பினாலும் நம்பலனாலும் இத நான் எனக்காக செய்யல. எனக்கு அந்த ஆள் செஞ்ச துரோகத்துக்கெல்லாம் அந்த ஆள் அப்படியே குத்தி கொலை செய்யற அளவுக்கு எனக்கு அந்த ஆள் மேல கோவம் இருக்கு. ஆனா தாத்தா, நான் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தது இந்த வீட்டுக்காக. இந்த நிச்சயம் நின்னதுல உங்க எல்லாருக்கும் வருத்தம் தான், அவமானம் தான். ஆனா நான் நல்லதா செஞ்சிருக்கேன். இந்த வீட்டை பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்திருக்கேன் தாத்தா.
காப்பாத்தணும் காப்பாத்தணும், என்னத்தை காப்பாத்தன?
சித்தப்பா, கொஞ்சம் நிறுத்துறியா நீ? உன் சமாதானத்தெல்லாம் என்னால சகிக்க முடியல. என்ன சொன்னாலும் இன்னைக்கு நீ செஞ்சது தப்புதான். இந்த வீட்டுல யாராலையும் உன்னை மன்னிக்க முடியாத அளவுக்கு தப்பா பண்ணிருக்க. அந்த பசுபதியை பார்த்தா இல்ல, உன்னை பார்த்தா தான் எனக்கு பயமா இருக்கு. இப்படி செய்யற ஒரு பொண்ணை நம்ம கூட வச்சிருக்கோமேன்னு உன்னை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு.
இதுக்கு மேல நான் ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. நான் செஞ்சது தப்புன்னா அது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் அதை ஏத்துக்க தயாரா இருக்கேன்.
ராதா, எவ்வளவு திமிர பத்தி அவளுக்கு? இவ்வளவு தூரம் பேசி எவ்வளவு திமிரா பேசிட்டு போறா.
சொல்ற பேச்ச கூட கேட்க மாட்டேங்கிறா. என்ன பொண்ணு இவ? ஷோ ச்சே.
நான் கூட உனக்கு சப்போர்ட் பண்ணி இவர்கிட்ட பேசியிருக்கேன்டா. என்னைக்குதான் இவளை பத்தி எனக்கு நல்லா தெரியுது. என் புத்தி என்ன செருப்பால அடிச்சுக்கணும்.
ஷோ ராதா.
I'm so sorry தாத்தா. என்னாலதான் உங்க எல்லாருக்குமே தலைக்குனிவு. என்னை மன்னிச்சிருங்க.